வணக்கம் நண்பர்களே, நாளை அக்டோபர் 7 ஒரு முக்கியமான நாள், வால்மீகி ஜெயந்தி. ராமாயணம் நமக்கு தெரியும், ஆனா அதை எழுதினவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? சில சுவாரஸ்யமான தகவல்களை 60 வினாடில தெரிஞ்சுக்கலாம். வால்மீகி முனிவர் ராமாயணத்தை எழுதின மாபெரும் கவிஞர். இவருடைய இயற்பெயர் Ratnakara. ஆரம்பத்துல இவர் ஒரு திருடனா இருந்தாரு. ஆனா ஒரு ஞானியின் அறிவுரையால் மனம் திருந்தி கடுமையான தியானம் செஞ்சு வால்மீகி, இரும்பு புற்று என்ற பெயரையே பெற்றார். இவருடைய வாழ்க்கை பயணம் ஒரு திருடனா இருந்து மாபெரும் கவிஞரா மாறியது. வால்மீகி முனிவர் தான் ராமாயணத்தை எழுதின முதல் கவிஞர். அதனால இவர் ஆதிகவி அப்படின்னு அழைக்கப்படுகிறார். இவருடைய ஜெயந்தி நாள் அஸ்வின பூர்ணிமா மற்றும் Mirabai Jayanti நாளாகவும் கொண்டாடப்படுது. அப்போ நாளைக்கு வால்மீகி ஜெயந்தியை நினைவில் கொண்டு அவருடைய வாழ்க்கை நமக்கு சொல்லும் பாடத்தை உணர்ந்து கொள்வோம். இந்த ஷார்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.